சமையல் கலை ஒளிபரப்பு குமாரி கனகாமுத்து அவர்கள் பிரெஞ்சு முறையில் ஆம்லெட் செய்வது விளக்கி சொல்வார் இந்த விளக்கத்தை கேட்டு ஆம்லெட் தயாரிப்பவர்கள் சமையலறைக்கு சென்று செய்முறைக்கு தயாராகவும் இதற்கு முட்டை பச்சை மிளகாய் வெங்காயம் எண்ணெய் அனைத்தையும் தயாராக எடுத்து வைத்துக் கொள்ளவும் முதலில் அடுப்பை பற்ற வைக்கவும் அதன் மீது தோசை கல்லை வைக்கவும் எண்ணெய் பாத்திரத்தை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள் தோசைக்கள் சூடாகிவிட்டதா என்று பார்க்கவும் எண்ணெயை ஊற்றவும் இரண்டு முட்டைகளை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள் தரையில் பாயை விரிக்கவும் தரையில் பாயை விரிக்கவும் முட்டைகளை உடைத்து ஊற்றவும் முட்டைகளை உடைத்து ஊற்றவும் பச்சை மிளகாயை கையில் கொள்ளவும் அதை துண்டு துண்டாக நறுக்கி கையில் எடுத்துக் கொள்ளுங்கள் வாயை அகலமாக திறந்து கொள்ளவும் இரண்டு முறை ஆழ்ந்து மூச்சு விடவும் பச்சை மிளகாயை அப்படியே போடவும் அந்த பச்சை மிளகாயை கால்களை சேர்த்து வைத்து நிற்கவும் இரண்டு கைகளையும் தரைக்கு பின்னால் வைத்துக் கொள்ளவும் தரையை நோக்கி முழங்கால் வரை முன்புறம் குனியவும் நிமிரவும் மீண்டும் குனியவும் நிமிரவும் இப்பொழுது சின்ன வெங்காயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் அதை பொடி பொடியாக நறுக்கிக் கொள்ள நறுக்கிய வெங்காயத்தை கையில் எடுத்துக்கொள்ளவும் கண்களை அகலமாக திறந்து கொள்ளவும் இடவலமாக இரண்டு முறை பார்க்கவும் இரண்டு கைகளால் கண்களை அப்படியே கொள்ளவும் நன்றாக தேய்த்துக் கொள்ளவும் தரையில் கால்களை மடக்கி உட்காரவும் வலது காரை தூக்கி கழுத்தின் பின்புறம் போடவும் அதே போல் இடது காலையும் போடவும் பாண்டியன் சமையலையும் யோகாவையும் கலந்து கட்டுக்கிட்டீங்க

மாமா எல்லாம் முக்கியமான விஷயத்தையும் இவர்தான் நம்ம கிளப்புக்கு சீப் செக்யூரிட்டியை சேர்த்திருக்க போய் காபி கொண்டா கமான் பாண்டியன் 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 ஓ புது போக போக பாண்டியன்ட்டு ஒரு முக்கியமான பொறுப்பு ஒப்படைக்கு போற பக்கத்துல ஒரு பெரிய கோடீஸ்வரன் என் பார்ட்னர் பரமேஸ்வரர் இருக்கிறார் அவர் பெரிய எக்ஸ்போர்டர் அவர்கிட்ட ஒரு முக்கியமான பொருளை

என்ன பாத்து என்ன மறுபடியும் மறுபடியும் என்னப்பா கண்ட இடத்துல பூந்து போற ஆள் தப்ப என்ன நீ என் தடுமா இருக்கியா ஒண்ணு இல்லப்பா இன்னும் ஆளாவுக்கு தடுமாறுறீங்க காதல் எப்படி காதல் யார் மேல காதல் மா மேல அவ எப்படி இருப்பா தெரியுமா நின் செல அசஞ்சா தேர் நடந்தா தென்றல் சிரிச்சா அருவி ஆடுனா மயில் ஆடுனா குயில்

நீ கொஞ்ச நேரம் விளையாடிட்டது நான் குளிச்சுட்டு வர பாரு ஆமா ஏம்பா பாளை டேக்கிள் பண்றதுக்கு எனக்கு ஒரு ஐடியா கொடுப்பா இது பாரு விநாயகம் பொண்ணுங்களை டேக்கிள் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் ஏன்னா அவங்க சுபாவே ஒரு மாதிரி அவங்களுக்கு வேணும்னா வேண்டாம் அர்த்தம் வேண்டாம்னா வேணும்னு அர்த்தம் பிடிக்கும்னா பிடிக்காத அர்த்தம் பிடிக்காதன்னா பிடிக்கும்னு அர்த்தம் முதல்ல அவங்க நம்மள காதலிக்கிறாங்களா அதை பார்க்கணும் எதுக்கு இருந்த சொல்ற நீ ஒரு பூவோ பூச்சண்டோ கொண்டு போய் கொடுக்குற அதை அவங்க வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோ அவங்க உன்னை காதலிக்கிறாங்க அர்த்தம் நீ இன்னைக்கு அவளுக்கு பூச்சண்டை கொண்டு போய் கொடுக்குற பாண்டிய வீட்டை கண்டுபிடிச்சிட்டேன் இந்த அட்ரஸ் நில்லடி மோத முதல்ல போற பெருங்கையோட போகாத பூங்கொத்து வாங்கிட்டு போமா நான் நினைச்சேன் நீங்க பூங்கொத்தோட வந்து நிக்கிறீங்க ஒரு பொண்ணு மனசுல நினைச்சதை புரிஞ்சுக்கிட்டு அத செயல காட்டுற வந்தா சரியான ஆம்பளை மாமா உங்களை ரொம்ப மதிக்கிறேன் இந்த பூங்காக ஸ்பெஷல்லா பெங்களூர்ல ஆர்டர் பண்ணி பிளைட்ல தரவிட்டா பாண்டியா நீ கில்லாடிடா காமசூத்திரத்தையே கரைச்சு குடிச்சிருக்கிய தேங்க்யூ இந்த டிசைன்ஸ் எப்படி இருக்கு நல்லா இருக்கு இதை விட பஸ் கிளாஸ் ஐடியா ஒண்ணு நான் மாமாவுக்கு கொடுத்தேன் என்ன ஐடியா நம்ம இந்த இந்திய ஆர்டிஸ்ட் அமிதாப் பச்சன் ஸ்ரீதேவி ஜெயபிரதா இவங்க மூணு பேருக்கு இங்க இட்டு வந்து நிக்க வச்சிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும் பட் மாமா செட் ரொம்ப காஸ்ட்லியா இருப்பாங்க மார்க்கெட் போன உடனே நிக்க வைக்கலான்னு சொன்னி திஸ் குயின் இஸ் ரிசன்ட் பை பிஷத்துக்கு மாமா நீங்க போட்டோ எடுக்கிறது பாண்டியனுக்கு தெரியக்கூடாது இல்ல மாலயா தெரியாம எடுக்கணும் எப்படி போயிட்டு பாரு Excuse me, yes. you're looking like Mr. Rajvi Really? I love you. I'm Susita from Malaysia. Can I take a snap? Sure. Thank you. Okay. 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 One more, one more. Okay. Thank <laughs> you. Thank you very much. <laughs>

முழுதா பார்த்துட்டாளாவு எங்கியோ தொட்டிட்ட இவ்வளவு தூரம் ஆனதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும் பாட்டியா மற்றவங்கெல்லாம் பொம்பளைகளுக்கு படத்தை காட்டி நகையை காட்டி புடவையை காட்டி பயக்கிறாங்க நீ தாப்பாலே போடாம பயக்கிட்டியப்பா இப்போ நான் என்னப்பா நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன் ரேக் அவளோட தோழி மாலை இருக்கா அவளுக்கு நீ பூ கொண்டு போ வேண்டாம் இந்த மாதிரி ஐடியா கொடுத்து அவளையே நீயே தட்டிக்கிட்டு போயிடாத தாப்பால் இல்லாத பாத்ரூமா நானே பாத்துக்கிறேன் தோடு பாத்துக்கிற தோடு பாத்துக்கிறேன் தலைவர் வரான் தலைவர் மட்டுங்க ஏன்டா கும்பிட்ட கையை எடுத்துட்டீங்க இப்பவே கும்பிட்டு வாங்கிட எதிர்காலத்துக்கு உதவும் நின்று போல் என்றும் வாழ்கா அடித்ததும் இல்லாம மாலையை போட்டு ஊமத்தம்பு சென்ட குடுக்கிறீங்க பழம் கூட கொண்டு வந்திருக்கான் விநாயகம் பெரிய மனுஷன் அதை கூட்டிகள கூட வந்து பெரிய மனுஷன் அடிப்படை கொடுக்கிறாங்க நீ வந்து பழத்து

இப்போ படுக்கையில போட்ட இறக்கும் பூமால பாடையில போட வேண்டிய வரும் இதுதான் உண்மையான காதல் பாட்டி இருக்கான் இருக்கான்னு தெரிஞ்சு நீ இங்க வந்திருக்க பாரு பாட்டியா எனக்கு மட்டும் ஒன்று புட்டா புசு புசுக்கு மாட்டி விட்டுட்டிய பாட்டியா ரேகா பரமேஸ்வர உனக்கு தெரியுமா மாமா இங்க வந்திருக்கிறார் ரேகா ரேகாவா யார் ரேகா நீங்க யாரு எங்களே யாருன்னு கேக்குற நான் உன் மாமா இது உன் பாண்டியம்மா பாண்டியனா எந்த பாண்டிய மதுரை விட்டு சுந்தர பாண்டியனா ஒரு பொண்ணு அழகா இருக்க கூடாது இருந்தா உடனே பேசுவீங்களா பாண்டியா நீ ஒரு சந்தேகம் எங்க மாமா சிந்தாதிரி பேட்டையில் ஒரு சின்ன வீடு வச்சிருந்தார் அந்த செட்டப்புக்கு பொருந்தா இருக்குமோ இது duti hai hi na coca, How are you? <laughs> Fine.

Oh, beautiful! Again, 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 again. Are Oh, uh, beautiful! Again, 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 again. Oh, oh, beautiful! Again, again, again. Okay. Oh. Beautiful! Again, again, again. Erika, hey. hey, what is this? Why water pan? He happens to be my boyfriend. B boyfriend? Why didn't I just get off from here? Oh. Hey Rita, again, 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 again. <gasps> hey. Uh -oh.